புத்தகம் போல் ஒரு சிறந்த நண்பன் இருக்க இருக்க மாட்டாங்க. ஸோ இங்கே இருக்கிற சொல்லக்கூடிய கருத்தை நீங்கள் வந்து முழுசாக கேட்டிங்கன்னா உங்களுக்குள்ளேயும் ஒரு பிடிப்பு வரும், ஒரு ஐடியா கிடைக்கும், நீங்கள் பயன்படுத்திக்க முடியும். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நண்பர்கிட்ட பகிர்ந்துக்குங்க. சரிங்களா? எனது வாழ்வை மாற்றிய புத்தகம் அப்படிங்கும்போது சின்ன வயசுலேருந்தே எங்கள் அப்பா, எங்கள் தாத்தா, அதுக்கப்புறம் எங்கள் அப்பத்தா, எங்கள் சித்தப்பா, இவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா புத்தகத்தை வந்து அதிகமாக நேசித்து படிப்பாங்க. எங்கள் சித்தப்பா வந்து பார்த்திங்கன்னா சாப்பிடும்போது கூட புத்தகத்தை பார்த்துக்கிட்டே படிச்சுக்கிட்டே அப்படியே சாப்பிடுவார். இப்படி நான் பார்த்து வளர்ந்ததுனால நானும் புத்தகத்தை படிச்சுக்கிட்டே உணவெல்லாம் அருந்துவேன். அப்போ எங்கள் அம்மா சொல்லுவாங்க, புத்தக புழு புத்தக புழுன்னு பேர் வச்சு உங்கள் சித்தப்பனை சொல்லிட்டுருப்போம், எங்கள் நாகராஜ சித்தப்பா சொல்லிட்டுருப்போம், அதுக்கு வாரிசாக நீ வந்திருக்கிற, எப்போ பார்த்தாலும் புத்தகத்தை பார்த்தே படிக்கிற, உங்கள் அப்பா புத்தகத்தை வாங்கி வாங்கி அடிக்கினாரு, அடுத்து நீ புக்கை வாங்கி வாங்கி அடிக்க ஆரம்பிச்சிட்ட, அந்த அளவுக்கு புத்தகத்து மேலே எல்லாருமே பைத்தியமாக இருக்கிறீங்க, சோறு திங்கும் போது கூட அப்படின்னா புத்தகத்தை படிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கு எங்கள் அம்மாவும் படிக்காது கிடையாது, எங்கள் அம்மா நல்லா படிப்பாங்க. ஆனால் சாப்பிடும்போது படிக்கிற பழக்கம் அவங்க கிடையாது. இப்படி படிக்கிற பரம்பரையாகவே வந்தது. படிக்கிற பரம்பரைக்கும் போது நம்ம புத்தகத்தை பார்த்து படிப்பதும் ஒரு படிக்கிற பரம்பரைன்னு சொல்லலாம். அப்போ அந்த விஷயத்தில் சின்ன வயசுலேருந்து எனக்குள்ள நிறைய மாற்றங்களை நிறைய புத்தகங்கள் செஞ்சுருக்குது. அம்புலி மாமா கதைகள் முன்ன படிக்கும்போதெல்லாம் ரொம்ப ஆர்வமாக படிக்க படிக்க அதுக்குள்ள கதை நுணுக்கங்கள் எனக்கு வந்து அந்த காலத்தில் ரொம்ப அற்புதமாக விஷயங்களை மாற்றி கொடுத்துருக்கு. இப்போ அந்தளவுக்கு அம்புலி மாமா வர்றது கிடையாது. அம்புலி மாமா வாங்கி தரல அப்படின்னா நான் சாப்பிடாம கூட இருப்பேன், அந்த மாதிரி இருப்பேன். எங்கள் தாத்தாவுடைய இறப்புக்கு போனப்போ கூட காமிக்ஸ் புக்கு படிக்கிற ஆர்வத்தில் என்ன பண்ணிட்டேன், சுற்றி நின்று எல்லோரும் அழுதுட்டு இருக்கும்போது கூட நான் புத்தகத்தை படிச்சுட்டு இருந்தேன். அதுக்கு சித்தப்பா வந்து பார்த்துட்டு மறுபடியும் போய் உட்காந்து புத்தகத்தை படிச்சுட்டு பார்த்து தலையில் கொட்டி எங்கே வந்து உட்காந்து புத்தகத்தை படிச்சுட்டே இருக்கிற பொழுது நிற்குமே அப்படின்னு புத்தகத்தை தூக்கி பழமில் போட்டார். அந்த பந்தல் மாதிரி போட்டுப்பாங்கன்னா அந்த பந்தலில் போட்டார், தூக்கி போட்டார். நான் அப்படியே கொட்டதை மறந்துட்டேன், அங்கே இருக்கிறத மறந்து இப்படி புத்தகம் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு மேலே பார்த்து உட்காந்துருந்தேன். அப்படி மேலே பார்த்து உட்காந்து ஏக்கத்தோடு அந்த புத்தகத்தை பார்த்தா மறுபடியும் அந்த புத்தகம் கை கிடைக்கல. அப்படி காமிக்ஸ் புக்கெல்லாம் வந்து என் நண்பன் ராஜா அவங்க கூட சேர்ந்து நிறையா படிப்பேன். ராஜா, ராஜேஷ் கண்ணன் இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா காமிக்ஸ் புக்கு கலெக்ஷன் எடுப்பாங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும். பழைய காமிக்ஸ் புக்கெல்லாம் அப்படியெல்லாம் கலெக்ஷன் எடுத்து சேர்த்து வைக்கிறதுல ஒரு பெரிய கலை. அட்டை இரும்பு பெட்டி தான் ஒருத்தர் வீட்டில் இருக்கும். அந்த இரும்பு பெட்டிக்குள்ளே அட்டைப்பெட்டிக்குள்ளே அப்படின்னு சேர்த்து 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 வைப்பாங்க. புத்தகத்தை படிக்கிறோமோ அந்தளவுக்கு உங்களுடைய அறிவு எப்படி இருக்கும், தெளிவாக இருக்கும். நாம் படிக்கக்கூடிய ஒவ்வொரு புத்தகமும் நம்ம வாழ்க்கையவே மாற்றக்கூடிய லெவலில் கொண்டு வர ஆரம்பிச்சிடும். அப்போது தாத்தா இறந்தபோது கூட காமிக்ஸ் புக் உட்காந்து படிச்சுட்டு இருக்கப்போ சித்தப்பா என்ன பண்ணுறாரு, தலையில் கொட்டி புத்தகத்தை வாங்கி தூக்கி மேலே போட்டார். புத்தகம் போச்சே அப்படின்னு ஃபீல் பண்ணி மேலே வந்து பார்த்துட்டு இருந்தேன். அந்தளவுக்கு புத்தகத்து மேலே ஒரு வெறி. அதுக்கப்புறம் வாரமலர் சிறுவமலர், என் நண்பன் வந்து காமிக்ஸ் புக்கு அதுக்கப்புறம் இதெல்லாம் கலெக்ட் பண்ணுவாங்க. ராஜா, அதுக்கப்புறம் ராஜேஷ் கண்ணன் ரெண்டு பேரும் வந்து காமிக்ஸ் புக்கு நிறையா வாங்குவாங்க. வாங்கி சேர்த்துப்பா. அது செந்தில், மணிகண்டன். அதில் முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா ராஜாவும் ராஜேஷ் கண்ணன் தான் அந்த காமிக்ஸ் புக்கு வாங்குறதுல நீயா நானும் போட்டி போட்டு வாங்கிப்பாங்க. நானும் ஒரு பக்கம் வாங்கி அடுக்கி வச்சா கூட அவங்கள அளவுக்கு என்னால் வாங்க முடியாது. அவங்ககிட்ட கெஞ்சி கெஞ்சி கேட்டு தான் புக்கெல்லாம் வாங்கி படிப்பேன்.
ராஜேஷ் கண்ணன் வந்து நண்பர் வந்து ரொம்ப அற்புதமான ஆராய்ச்சி செய்யக்கூடிய புக்கெல்லாம் வச்சுருப்பார், கம்ப்யூட்டர் சம்மந்தமான புக்கெல்லாம் வச்சுருப்பார். அப்போயும் அந்தளவுக்கு புத்தகங்கள் வந்து படிக்கும்போது உங்களுடைய மூளைக்குள்ளே அந்த திறமை எப்படி வெளிப்படும் அப்படின்னா, நீங்கள் புத்தகம் படிக்கும்போது அந்த ஓவியம் அதெல்லாம் கற்பனையாலே பார்ப்பீங்க. அப்படி கற்பனையால் பார்க்கும்போது உங்களுடைய கற்பனை திறன் வந்து வளர்ந்து நீங்கள் எதாவது ஒன்று வந்து நினச்சிங்க அப்படின்னா அது அப்படியே நடக்கிற சக்தி உங்களுக்கு வந்து கிடைக்க ஆரம்பிச்சிடும். அதுதான் புத்தகத்தோட வல் வல்லமை. அப்போ ராஜா வந்து சிறுமலர் வந்து ஒரு முடிவெற்ற திரு முடி திருத்தகம் இருக்கு இல்லையா, அங்கேருந்து தான் வாங்கிட்டு வருவார். அப்படி வாங்கிட்டு வந்து தெரிஞ்ச உடனே ஃப்ரெண்ட்ஸ் ஆனதுக்கப்புறமா வெள்ளிக்கிழமை ஆச்சுன்னா முதல் வேலையாக போய் அந்த எப்போ வரும்னு பார்த்து அங்கேருந்து எடுத்து வரும்போது பின்னாடியே துரத்திட்டு நான் ஓடுவேன். துரத்திட்டு ஓடி போய் போகிறோம், நான் படிச்சேன் நான் படிச்சான்னு சொல்லுவான். விடாமல் துரத்திட்டு போய் ஃபஸ்ட்டு ரெண்டு மூணு டைம் படிச்சான்னு சொன்னால் அப்புறம் போக போக என் மேலே இருக்க அன்பில் என்ன பண்ணுவான், சார் எப்படின்னா துரத்திட்டு வருவேன், முதல்ல நீயே படிச்சு கொடு அப்படின்னு கொடுத்துருவாங்க. அப்புறம் நான் படிச்சுட்டு நண்பனுக்கு கொடுப்பேன். அந்த அளவுக்கு புத்தகத்தின் மேலே வந்து தீவிரமான இது. இந்த புத்தகத்தினால் கிடைச்ச நட்பு பார்த்தீங்களா ராஜா. அப்போ அப்படி அந்த புத்தகத்தின் மூலமாக நம்ம படிக்கிறப்போ அந்த ஹீரோவெல்லாம் படிக்கிறப்போ அது மாதிரியே வாழ்ந்து தோணும். அப்படி எங்கள் அப்பா வந்து பார்த்திங்கன்னா நிறைய புத்தகங்கள் வச்சுருப்பார், ஆன்மீக புக்கு எல்லா புக்கும் வச்சுருப்பார். அப்படி எல்லா புக்குகளையும் படிச்சிருக்கிறேன். படிக்கும்போது அவர் பார்த்துட்டே இருப்பார், பார்த்துட்டு சரி படிக்கட்டும், படித்து தெளிவாக்கட்டும் அப்படின்னு சொல்லி விட்டுருவார். அப்புறம் கடல் புறான்னு சொல்லிட்டு ஒரு புக்கை பற்றி எல்லா புக்கையும் படிக்கிறீல்ல, இந்த கடல் புறாங்கிற புக்கை படி அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு. அந்த கடல் புறா அப்படிங்கிற புத்தகம் வந்து என் வாழ்வை மாற்றி ஒரு அற்புதமான புத்தகம் சொல்லலாம். வாழ்வில் பல கோணங்களில் பார்க்குறதுக்கு கற்றுக் கொடுத்த ஒரு புத்தகம்னு சொன்னால் கடல் புறா அப்படிங்கிற புத்தகம். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா விக்ரமாதித்த கதை படிச்சுனார். விக்ரமாதித்த கதை புக்கை படுறா அப்படின்னு விக்ரமாதித்த கதை புக்கு கொடுத்தாரு. அதை நான் முழுசாக உட்காந்து படித்து முடித்தேன். அதுலேயும் எனக்கு செம மாற்றம் வந்து கிடைச்சிது. அதில் சில குறிப்புகள் தான் இப்போ ஞாபகத்தில் இருக்குது, பல விஷயம் ஞாபகத்தில் இல்லாட்டினா கூட உள்ளுக்குள் இயங்கக்கூடிய விஷயங்கள்லாம் அந்த புத்தகத்தில் படித்த விஷயங்கள் தான் தானாகவே இயங்கிட்டு இருக்கும், உங்களுக்குள்ளே பதிவாயிடும். அதுக்கப்புறம் விநாயகருடைய புராணத்தை படிக்க சொன்னார், அதையும் படிச்சிருக்கிறேன். இப்படி நிறைய புத்தகங்களை வந்து அப்பா வந்து இதை படி இதை படின்னு சொல்லி கொடுப்பாரு. அப்படி கொடுக்கும்போது நானும் ஆர்வமாக உட்காந்து படிப்பேன். இப்போ தான் மொபைல் இருக்குது, கம்ப்யூட்டர் இருக்குது, லேப்டாப்பு அதுன்னு சொல்லிட்டு உட்காந்து சினிமா படம் நிறையா இருக்கும். அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எங்கேயாவது எப்போயாவது டிவி பார்க்க முடியும். மீதி நேரத்தில் என்ன பண்ணுவோம், உட்காந்து முழுக்க முழுக்க புத்தகத்தை படிக்க முடியும். லைப்ரரிக்கு போய் படிக்கலாம். அப்போ லைப்ரரிக்கு போயெல்லாம் படிக்கும்போது மனதை எப்படி கண்டுபிடிக்கிறது, ஆள் மனசை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லி தேடி படிக்க ஆரம்பித்தேன். அப்படி படிச்சுட்டு இருக்கப்போ ஒரு காலகட்டத்தில் என்ன ஆச்சுன்னா, ஒரு தடவை புக்கு தொலைஞ்சு போயிடுச்சு. புக்கு தொலைஞ்சு போன உடனேவும் நம்ம வந்து திரும்ப போய் என்ன பண்ணுறது, போனால் கேட்பாங்களே அப்படின்னு சொல்லி போட்டு நான் அந்த பக்கமே போகாமல் விட்டேன். ஒரே ஒரு சின்ன புத்தகம் தான் தொலைஞ்சு போனோடனே, அப்போ சின்ன வயசு, அப்போ விவரம் இல்லாத வயசுங்கிறதுனால திரும்ப போகவே போகவே இல்லை. அப்படி லைப்ரரிக்கு போகாமல் விட்ட அந்த காலகட்டம் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய மைனஸ் பாயிண்ட்டு, சரிங்களா? அதுக்கடுத்து லைப்ரரிக்கு போகிறதுக்கான வாய்ப்பே வாழ்க்கையில் வந்து அமையலை. அப்போ லைப்ரரியில் போய் நம்ம வந்து படிக்கக்கூடிய அந்த விஷயம், ஆழ்மனத்தை பற்றி படிக்கிற விஷயம்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். அப்போ எங்கேயோ ஒரு புத்தகம் தொலைஞ்சதுக்கு, எங்கேயோ ஒரு விஷயத்துக்காக லைப்ரரிக்கு போகிறதுக்கே அந்த மனசு வருத்தப்பட்டு போய் விட்டாங்களே, அந்த மாதிரிலாம் என்ன பண்ணக்கூடாது, நீங்கள் விடக்கூடாது. புத்தகம் வந்து படிக்கிறதுக்கு இப்போயும் நீங்கள் என்ன பண்ணுங்கள், லைப்ரரிக்கு போங்க, நண்பர்கிட்ட ஏதாவது புத்தகம் இருந்தால் வாங்கி படிங்க. இதெல்லாம் படித்து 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 வந்தபோது சின்ன வயசுலலாம் அந்த அம்புலிமாமா புக்கு கிடைக்கல, வாங்கி தரல, அப்பா வாங்கி தரல அப்படின்னா சாப்பிடாமல் அப்படியே கிடப்பேன். நீ சாப்பிட மாட்டியா, அது பண்ணுவார். அவர் அடித்தா கூட நின்று மாட்டேன், சாப்பிட மாட்டேன். புத்தகம் வந்தால் நின்று, புத்தகம் வந்த உடனே அது வாங்கிட்டு வந்து கொடுப்பார் அம்புலிமாமா புக்கு. வாங்கிட்டு வந்த உடனே அப்படியே உட்காந்து முதல் வேலையை அந்த புத்தகத்தை முழுசாக படிக்க முடிப்பேன்.
அப்படி ஒரு ஆர்வம் வந்து வரும். அப்போ அதில் சொல்லக்கூடிய சின்ன சின்ன கருத்தான கதைகள் எல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் நடந்தால் என்ன அப்படின்னு கொண்டு போகும். எங்கள் தாத்தாவும் அப்பத்தாவும் வந்து நிறைய கதைகளை படிச்சுட்டு என்ன பண்ணுவாங்க, அந்த கதையில் இருக்கக்கூடிய கதையை அப்படியே என்கிட்ட சொல்லுவாங்க. சொல்லும்போது அதில் இருந்த பூதங்கள், அதுக்கப்புறம் ராஜா, அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய அந்த ஒரு வழிபோக்கன் வரக்கூடிய ஒருத்தர் வந்து செய்யக்கூடிய சாதனை, அப்புறம் அவங்க சொல்லும்போது அந்த பிரம்மாண்டம் அப்படியே மனசில் ஓட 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 நம்மளை ஒரு ஹீரோயிசமாகவே மாற்றும். இது நீங்கள் புத்தகம் படிக்கும்போது உங்கள் மூளைக்குள்ளே நீங்கள் உருவாக்கக்கூடிய அந்த உருவகத்தின் மூலமாக நீங்கள் பிரம்மாண்டம் வாழ்றதுக்கான வாய்ப்பு வந்து வரும். நீங்கள் ஒரு வீடியோ பார்த்தாலோ ஒரு பிக்சரை பார்த்தாலோ உங்களால் அந்த அளவுக்கு உருவகத்தை நீங்கள் உருவாக்கி கொண்டு வர இயல்பு அப்படிங்கிறது சாத்தியக்கூறு இல்லை, அதுக்கு சாத்தியம் இல்லைங்கிறது தான் உண்மை. அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் என்ன பண்ணணும், முழுக்க முழுக்க புத்தகத்தை படிக்க தொடங்குங்க. படிக்கும்போது அந்த கற்பனையான ஒரு அழகான அந்த உலகத்துக்குள்ளே போய் பாருங்கள். இப்படிலாம் படித்து சென்னைக்கு வந்ததுக்கப்புறமா வேலை செய்யும்போது எப்பயுமே ஒரு டென்ஷனாகவே இருக்கும். அவர் டென்ஷனாகவே இருக்கும்போது என்னடா ஒரே குழப்பமாக இருக்குது, வேலை கஷ்டமாக இருக்குன்ட்டு அப்போ வந்து கோபிநாத் ஒரு புத்தகம், இந்த புத்தகத்தை வாங்காதீங்க அப்படிங்கிற மாதிரி வாங்காத. அப்போ அந்த புத்தகத்தை படிக்க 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 நாம் உயர்ந்து போகக்கூடிய தன்மைங்கிறது சாதாரண மனிதன் இல்லை, எல்லையில்லா இடத்துக்கு வந்து போக முடியும். அப்போ கோபிநாத் எழுதின அந்த புத்தகத்தை படித்த உடனேவோ, நீங்கள் ஒரு விஷயத்தை கஷ்டப்பட்டு செய்கிறதுனாலையோ இல்லை நீங்கள் வருத்தப்பட்டுட்டே செய்கிறதுனாலையோ நீங்கள் வந்து இந்த வேலையை செஞ்சு முடிச்சே ஆகணுமேன்னு சொல்லி யோசிச்சதுனாலையோ உங்களுக்கு வந்து இன்க்ரிமெண்ட் கொடுக்க போகிறாங்களா? கொடுக்க போகிறது கிடையாது. அப்போது நீங்கள் என்ன பண்ணலாம், சந்தோஷமாக செஞ்சாலும் அதே தான் உங்களுக்கு நடக்க போகுது, கஷ்டப்பட்டு செஞ்சாலும் அந்த வேலையை நீங்கள் செஞ்சு தான் ஆகணும், வேறு வழி கிடையாது அப்படிங்கும்போது அதை நீங்கள் சந்தோஷமாக செஞ்சுட்டு போகலாமே அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாரு. சரி இது நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டு அதை ஃபாலோ பண்ண ஆரம்பித்தேன். அதை ஃபாலோ பண்ண ஆரம்பித்த உடனே என்ன ஆகிட்டா, வேலைக்காரனாக இருந்த நான் சுயமாக ஒரு ஃப்ரீலான்சர் ஒர்க்கராக மாறுறதுக்கான வாய்ப்பு வந்து கிடச்சிருச்சு. எங்கேயும் வேலைக்கு போகாமல் ஒர்க் எடுத்து நானே பண்ணுற அளவுக்கு வாய்ப்பு வந்து கிடச்சிது. அதுக்கு அந்த புத்தகம் தான் முக்கியமான காரணம். அப்புறம் எங்கேயே போனது அல்வா துண்டு அப்படின்னு ஒரு புத்தகம். அந்த புத்தகத்தில் நீ மட்டும் பயப்படாமல் இருந்தால் என்னவெல்லாம் செய்திருப்பாய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாசகம் வரும். அதாவது நான் மட்டும் பயப்படாமல் இருந்தால் என்னவெல்லாம் செய்திருப்பாய். அதை படித்த உடனே ஆஹா, நான் பயந்து பயந்து எவ்வளோ விஷயத்தை விட்டுருக்குறோம், நான் மட்டும் பயப்படாமல் இருந்தோம்னா எவ்வளோ விஷயம் செஞ்சிருக்கலாம் அப்படின்னு தோணுச்சு. அப்போது பயப்படாமல் இருக்குது. அது மாதிரி அதில் ஒரு ஏழு வாசகம் வந்து வரும். எங்கேயே போனது அல்வா துண்டு சொல்லிட்டு ஒரு ரெண்டு சுண்டெலி, அதுக்கப்புறம் வந்து ரெண்டு குள்ள மனுஷங்க. அதான் அந்த கதையே. அந்த கதையில் அவ்வளோ படிக்க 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 ஒருத்தர் ஒரு எலி என்ன பண்ணுவோம்னா உணவு அருந்தும், சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து தேடி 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 போயிட்டே இருக்கும், எங்கேயோ போகும். பின்னாடி ஒரு எலி சாப்பிட்டு முடிக்கும். சாப்பிட்டு முடிச்சுட்டு அந்த எலி போகிறதுடைய ஒரு செகண்ட் பார்க்கும், பார்த்து பின்னாடியே ஓடும். இந்த ரெண்டு குள்ள மனுஷங்க ஒரு மனுஷன் என்ன பண்ணுவார், அந்த எலிகள் எங்கேயோ போகுதே அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பார். இன்னொரு மனுஷன் வந்து சாப்பிட்டோன்னே கொட்டை விட்டு தூங்குவான். தூங்குற மனுஷன் எழுப்பி இந்த மாதிரி எலி எங்கேயோ போகுது அப்படின்னு கேட்டோடனே அது எங்கேயோ போயிட்டு தூங்க அப்படின்னா சரி தூங்கிடுவார். ஆனால் அந்த கதையில் அப்படியே போன க காலத்தில் கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா அது அல்வாலாம் காணாமல் போயிடும். காணாமல் போனதுக்கப்புறமா இந்த மூன்றாவது இந்த குள்ள மனுஷன் இருக்கானே ஃபஸ்ட் மனுஷன், அவன் சொல்லுவான் எலியும் காணா உணவையும் காணா அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே இருக்கும்போது அவர் எலி எங்கேயோ போச்சுன்னு போய் தேடி கண்டுபிடிக்கலாம்னு சொல்லுவான். அந்த இன்னொரு மனுஷன்ட்ட எல்லாம் முடியாது, வாழ்க்கை முடிஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டு அவன் அங்கேயே இருந்துருவான். இந்த மனுஷன் மட்டும் கிளம்பி, அந்த குள்ள மனுஷன் மட்டும் கிளம்பி தேடி போவான். அப்படி தேடி போகும்போது அந்த வாசல் எழுதி வைப்பான். புதுசு புதுசாக வழி கிடைச்ச உடனேவும் நான் மட்டும் பயப்படாமல் இருந்தால் என்ன வேணாலும் செய்திருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாசகம் வரும்.
திருந்தி வந்தான்னா இந்த வாசகத்தை பார்த்து வரட்டும் அப்படிங்கிறது தான் நம்ம வந்து அந்த கதையில் படிக்கும்போது நம்ம நம்மளை உணர நம்மளாம் அங்கே நினச்சி பார்க்குறப்போ பெரிய மாற்றம் வந்து ஏற்பட்டுச்சு. அதே அதே மாதிரி ஒரு சின்ன புக்கு தான் அது, எங்கேயோ போனது என் அல்வா துண்டு தமிழாக்கம். அது இங்கிலீஷில் வந்து பார்த்தீங்கன்னா where is move my cheese அப்படின்னு சொல்லியிருக்கும். அதை படித்தோடனே அவ்வளோ ஒரு ஆச்சரியம், சே இப்பேற்பட்ட விஷயத்தை மிஸ் பண்ணிட்டோமே சொல்லிட்டு அந்த புத்தகத்தையும் முழுமையாக படித்து முடித்த புத்தகம். சில புத்தகங்களை முழுமையாக படித்து முடிச்சிருப்போம், ஆனால் அதில் வந்து ஏதாவது ஒரு விஷயம் தான் மைண்டில் நிற்கும். சில புத்தகங்களை வந்து ஒரு பக்கம் தான் படிப்போம், அதுக்கப்புறம் அந்த புத்தகத்தை படிக்கவே மாட்டோம், அதுலேயே நமக்கு விஷயம் கிடைச்சிடும். சில புத்தகங்களை புரட்டி புரட்டி பார்த்து எங்கேயோ ஒரு இடத்துல படிப்போம், அந்த விஷயத்தை கிடைச்சிடும். அப்படி தான் நீங்கள் புத்தகத்தை படிக்கும்போது நடக்கும். நீங்கள் வாங்கி வாங்கக்கூடிய ஆயிரம் புத்தகங்களை ஏதாவது ஒரு சில புத்தகங்களை மட்டுமே நீங்கள் முழுமையாக படித்திருப்பீங்க ஒழிய மற்ற புத்தகங்கள்லாம் நீங்கள் முழுமையாக படித்திருப்பதற்கு வாய்ப்பில்லை. ஆனால் புத்தகங்கள் இருக்க வேண்டும், என்றாவது ஒரு நாள் எடுத்து பார்க்கறதுக்கு கண்டிப்பாக வந்து உபயோகப்படும். அப்படி அந்த where is move my cheese அப்படிங்கிற புத்தகத்தை திருப்பூரில் ஒரு இங்கிலீஷ் கிராமர் படிக்கிறதுக்காக செந்தில் மூலமாக போய் கிளாஸ் ஜாயின் பண்ணியிருந்தேன். அப்போ அவர் தான் வந்து கிஃப்டாக கொடுத்தாரு, படிப்பா அப்படின்னு கொடுத்தாரு. அவர்கிட்ட நான் முழுசாக இங்கிலீஷ் ஸ்போக்கன் இங்கிலீஷையும் கற்றுக்கல. ஆனால் அந்த புத்தகத்தை படிச்சுட்டு என்ன பண்ணேன், சென்னை வந்ததுக்கப்புறம் கூட அந்த புத்தகங்கள் நிறையா வாங்கி நிறையா நண்பர்களுக்கு கொடுத்தேன். இந்த மாதிரி என்னோடய வாழ்க்கையில் நான் சென்னை வரைக்கும் வர்றதுக்கு இது உறுதுணையாக இருந்தது இந்த புத்தகம் தான். அந்த புத்தகத்தை எழுதின நியூசிலாந்து கண்ட்ரியில் எழுதியிருப்பாங்க, அங்கே நியூயார்க்னு நினைக்கிறேன், நியூயார்க் அந்த கண்ட்ரியில் வந்து நலிவடைந்து போய் இருந்த பல பிஸ்னஸ் மேனுகள் இந்த where is move my cheese அப்படிங்கிற புத்தகத்தை படிச்சதுக்கப்புறமா திரும்பவும் அந்த நாடு மொத்தமாகவே என்னாச்சுன்னா முழுசாக தன்னை வந்து புதிய புதிய பரிணாமத்தில் பார்த்து பெருசாச்சுன்னு சொல்லி அந்த புத்தகத்துக்காக ஒரு டைட்டில் போட்டிருப்பாங்க. பொருளுரை எழுதியிருப்பாங்களே பாராட்டுரை, அதில் நீங்கள் படிச்சீங்கன்னா தெரியும். அப்படி ஒரு மொத்த ஊரையும் நாட்டையுமே மாற்றக்கூடிய ஒரு வல்லமை வாய்ந்த புத்தகம் தான் where is move my cheese அப்படிங்கிற புத்தகம். அது என்னையும் மாற்றியதுன்னு சொல்லுவேன். அப்போ அந்த புத்தகம் மாற்றுறதுனால எல்லாத்துக்குமே கிஃப்டாக வந்து கொடுத்தேன். பிறந்தநாள் யாராவது வந்துச்சுன்னா கொடுத்துட்டு இருந்தேன். இப்போ அந்த தமிழாக்கம் வருதான்னு தெரிய மாட்டேங்குது. அதே மாதிரி தான் இருக்கும், சின்ன புக்காக இருக்கும் அது. இப்போ வந்து வேறு கலரில் வருது போல. ஆனால் அந்த ருசி அந்த மாதிரி படித்த அந்த புத்தகத்தோட இது வந்து கிடைக்க மாட்டேங்குது. எங்கிட்ட இருந்த புத்தகம் கொடுத்ததுனால கிஃப்டாக இப்போ கொடுத்ததுனால எங்கேயோ மிஸ் ஆகி போச்சு. ஸோ தேடி கண்டுபிடிச்சி படிங்க. இதுக்கு இடையில திருப்பூரில் படித்த நிறைய நேரத்தில் தோல்வி வரும், ஏகப்பட்ட இடத்துல அவமானம் ஏற்படும். அந்த அவமானம் தோல்வியெல்லாம் வரும்போதெல்லாம் தன்னம்பிக்கை புக்குகளை பூரா வாங்கி படிப்பேன். தன்னம்பிக்கை புக்குகளை பூரா எப்போ எல்லாம் கிடைக்குதோ அந்த தன்னம்பிக்கை புக்கு பூரா படித்து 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 அதை வந்து மனசுக்கு ஊக்கப்படுத்திக்கிட்டே வாழ்ந்து போயிட்டுருக்கேன். அப்போ புத்தகம் சொல்லும், வேறு உன்னை விட கை கால் இல்லாதவங்களாம் நீ வந்து வாழ்க்கையில் வாழ்கிறாங்க, ஆனால் நீ வந்து எல்லாமே இருந்து நீ வந்து வாழ்க்கையை சரியாக வாழ மாட்டுற அப்படின்னு சொல்லும். அப்போ தோணும், ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு தோணிட்டு என்ன பண்ணுவோம், திரும்ப வந்து வெளியே வந்து பார்த்தோம்னா அதே மாதிரியே அந்த புத்தகத்தை படித்து முடிச்சதுக்கப்புறம் ஏதோ நேரத்தில் அந்த சூழ்நிலை வந்து வரும்போது பார்த்தா ஒருத்தர் நல்லா திருப்பூரில் சூப்பராக இன் பண்ணி டக்குன்னு பண்ணி நல்லா ட்ரெஸ்ஸிங்லாம் கோடெலாம் பண்ணிக்கிட்டு ட்ரெஸ் கோடிங்லாம் நல்லா பண்ணிவிட்டு பஸ் ஏற வராரு. ஆனால் அவருக்கு ரெண்டு காலுமே இல்லை. வந்து அவர் வந்து ஏறி என்ன பண்ணுறாரு, அவருடைய பயணத்தை தொடர்றாரு. சரிங்களா? அப்போ அதை பார்க்கும்போது ஆ இவரே வந்து இந்த அளவுக்கு ஊக்கமாக இருக்காங்க, புத்தகம் சொன்ன மாதிரி இருக்கிறாங்க, அப்போ நாம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு உந்துதல் வந்து வருது இல்லையா? அந்த உந்துதல் வருவதற்கு ஒரு வழிகாட்டியாக அந்த புத்தகம் வந்திருக்குது.
இப்படி தன்னம்பிக்கை புத்தகம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சுய முன்னேற்ற புத்தகம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய புத்தகங்கள் இருக்குதுங்க. இந்த புத்தகங்கள்லாம் உங்களை எந்த அளவுக்கு உயர்த்தும்னு சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு உங்களை வந்து உயர்த்தும். அப்பேர் படிச்சுட்டே போகிறோம் இல்லையா, அதில் எந்த புத்தகம் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றுது நீங்கள் பார்க்குறதுக்கு, நீங்கள் படிக்க படிக்கவே உங்களுடைய வாழ்க்கையில் வந்து புரிய ஆரம்பிச்சிடும். இப்போ சமீபத்தில் நேற்று சரகலையை பற்றி ஆசான் ஐயா, அருள் ஆசான் ஐயா வந்து அருள்குமார் ஆசான் எடுத்துகிட்டு இருந்தார். அப்போ எடுத்தோடனே அந்த குரூப்லேருந்து ஒரு புத்தகம் வந்து வந்துச்சு, அந்த ஃப்ளவர் மெடிசன் புத்தகம். அந்த புத்தகத்தில் ஒரு செடி கொடிகள் பேசுவது மாதிரி அதில் வாசகம் இருக்கும். அது இருக்கிற மாதிரியே நான் இங்கே சொல்லலை. என்ன சொல்லுதுன்னா, இங்கே மனிதன் எவ்வளோ பேசுகிறான் பாரு, எல்லாத்தையும் அவனே பண்ணுற மாதிரி. என் வீட்டில் வளர்ந்த தேங்காய், என் வீட்டில் விளைஞ்ச தக்காளி, கீரை அப்படின்னு கொண்டு போய் கொடுக்குறான். என்னமோ வேற்று கிரகத்துலேருந்து கொண்டு வந்து பூமியில் வந்து மண்ணை போட்டு செடியை போட்டு வளர்த்த மாதிரி என்னோடதுன்னு சொல்லி சொல்கிறான். அப்படிலாம் சொல்கிற மாதிரி தான் தினந்தோறும் தேங்காயும் மாம்பழத்தையும் கனியும் பூவும் கொடுத்துட்டு நாமெல்லாம் பேசணும்னு எப்படி பேசணும்? இந்த மாதிரி மனுஷங்கள்லாம் பார்த்து பார்த்தா நம்ம பேசாமே போயிட்டாங்க, இவங்களுக்கு எப்படி தெரியும்? இனிமேலாவது பேசாமல் மனிதா, இனிமேலாவது பேசாமல் மனிதா அப்படின்னு சொல்கிற மாதிரி என்ன பண்ணோம், அந்த வாசகம் வந்து இருக்கும். சரிங்களா? அப்போ அதை படித்த உடனே ஒரு உறுதி வந்துச்சு, இப்படிப்பட்ட புத்தகங்கள் இப்படிப்பட்ட கருத்துக்களையும் இப்போ இருக்கிற ஜெனரேஷன் குழந்தைகள் படிக்க மாட்டாங்களே அப்படிங்கும்போது பயங்கரமான ஏக்கம். அதனால் தயவு செஞ்சு நீங்கள் என்ன பண்ணுங்கள், புத்தகம் வாசிக்கும் பழக்கத்தை கொண்டு வாங்க. புத்தகம் வாசிக்கும் பழக்கம் உங்கள் வாழ்வையே மாற்றும். இன்னொரு வாய்ப்பு கிடைக்கிறப்போ கண்டிப்பாக வந்து நம்மோடு புத்தகத்தை பற்றி இன்னும் தெளிவாக நம்ம உரையாடுவோம். நன்றி, வணக்கம். வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ண மட்டும் பார்த்துங்க. தந்தையே நம, குருவே நம.